வணக்கம் மக்களே, Tuty Tamizhachiயின் அன்பு வணக்கம். இது என்ன கிரவுண்டு அப்படின்னா எங்களோட காலேஜோட கிரவுண்டு தான். இப்போ என்ன வேலை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, காலேஜில் வந்து இப்போ முதலமைச்சரோட ஒரு ப்ரோக்ராம் நடக்குது. இந்த புதுமை பெண் திட்டம் சொல்லுவாங்கல்ல, அந்த திட்டத்துக்கான ஒரு மாநாடு நடக்குது. அதுக்கு வந்து எங்கள் காலேஜ் வந்து செலக்ட் ஆயிருக்கு. அதுக்கான வேலைப்பாடுகள் தான் இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இவ்வளோ பெரிய கிரவுண்டில் இப்போ வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக இப்போ வேலை நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஓரளவுக்கு முக்கால்வாசி வேலை முடிஞ்சிச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா கிரவுண்டெல்லாம் ரெடி ஆகி அந்த கூடாரம்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பரபரப்பா போய்கிட்டு இருக்கு வேலை. அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கு. இப்போ நான் உள்ள போய் அழகா எடுத்துருக்கலாம். ஆனா நான் தான் எனக்கு டைம் இல்லை உள்ள போகிறது. ஸோ அதனால அந்த டைம் கிடைக்கிற டைம்ல இப்படி வெளியில உள்ள இதை தான் நான் எடுத்திருக்கிறேன். இப்போ பாத்தீங்கன்னா இப்போ அந்த இருக்கிற கிரவுண்டுக்கும் இப்போ இருக்கிற கிரவுண்டுக்கும் என்ன எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. உள்ள எல்லாமே சூப்பரா செட் பண்ணிக்கிறாங்க. CM பேசுறதுக்கான ஏசி வசதி, அதுக்கப்புறம் எல்லாமே புதுசா ஒரு ஜென்ரேட்டரே எல்லாம் ரெடி பண்ணிருக்காங்க. நீங்க கண்டிப்பா இது எந்த காலேஜுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டுபிடிச்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி உறவுகளே.